கையசைவில் புனித சாம்பல், நகைகளை உருவாக்கும் அற்புத சக்தி, இப்படி பக்தர்களால் நம்பப்பட்டு உலகம் முழுவதும் லட்சக்கணக்கானோரை ஈர்த்த ஸ்ரீ சத்யசாய் பாபாவை வெனிசுவேலா தலைவர் நிக்கோலஸ் மதுரோவும் சந்தித்திருக்கிறார். பல்லாயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள லத்தீன் அமெரிக்க நாடுகளில் ஒன்றான வெனிசுவேலாவுக்கும் ஆந்திர பிரதேசத்தின் புட்டபர்த்திக்கும் உள்ள தொடர்பு என்ன? Nicolas Maduro, வெனிசுவேலாவின் இடைக்கால அதிபர் டெல்சி ரோட்ரிக்ஸ் போன்ற வெளிநாட்டு தலைவர்கள் சத்யசாய் பாபாவால் ஈர்க்கப்பட்டது எப்படி?
In many times
நான் எப்போதெல்லாம் ஆபத்தை எதிர்கொள்கிறேனோ அப்போது Baba என்னுடன் இருப்பதாக உணர்வேன்.
I've been in danger, I felt Baba.
வெனிசுவேலாவை சேர்ந்த ஆர்கேஞ்சலோ லுப்ரானோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் முதல் இன்று வரை தீவிர சாய்பாபா பக்தராக வாழ்ந்து வருகிறார். மனநல மருத்துவராக பணியாற்றிய இவர் ஓய்வு பெற்ற பிறகு புட்டபர்த்திக்கு இடம்பெயர்ந்தார்.
The previous Venezuelan president, he was invited by then the Venezuelan ambassador in Delhi.
டெல்லியில் இருந்த வெனிசுவேலாவின் தூதரக அதிகாரி ஒருவர் சாய்பாபாவின் பக்தராக இருந்தார். அவர் அழைப்பில்தான் மதுரோ சாய்பாபாவை சந்தித்தார்.
He was a Sai Baba devotee. Sai Baba materialized for him uh, a bracelet.
அந்த சந்திப்பில் பாபா மதுரோவுக்கு காப்பு ஒன்றை அணிவித்தார். மதுரோ வெளியே வந்து இந்த காப்பிற்கு என்ன அர்த்தம் என கேட்டார். அங்கிருந்த நண்பர் ஒருவர் இனி நீங்கள் பாபாவுக்கு உரியவர் என்று கூறினார்.
What is the meaning of this, you know? So he said, well, you know, it's a bracelet now, you are his prisoner.
Saibaba அறக்கட்டளையின் இணையதளத்தின்படி வெனிசுவேலாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலேயே சாய்பாபாவின் அறக்கட்டளை தொடங்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் அந்நாட்டு மக்கள் மத்தியில் சாய்பாபா பிரபலமடைந்தார்.
మదురో భార్య మిస్సెస్ స్వామి డివోటీ బిఫోర్. ఆమె డివోటీ వాళ్ళు వెనిజులాలో సేవా సెంటర్స్లో ప్రోగ్రామ్స్ ఆమెకు పుట్టపర్తి పోవాలి, స్వామి దర్శనం పోవాలి.
மதுரோவின் மனைவி சிலியா புளோரஸ் சாய்பாபாவின் பக்தர்தான். வெனிசுவேலாவில் இருந்த பாபாவின் சேவை மையங்களில் சிலியா பங்கெடுத்த போது அவருக்கு சாய்பாபாவை பார்க்க வேண்டும், புட்டபர்த்திக்கு செல்ல வேண்டும் என்று தோணியது.
ఆయన ఫ్యామిలీతో అంతా రిలేటివ్ టూ థౌజండ్ ఫైవ్లో వచ్చారు.
இரண்டாயிரத்தி ஐந்தில் அவர் குடும்பத்தினருடன் சாய்பாபாவை சந்தித்து பேசினார்.
వచ్చినప్పుడు ఆయనకు నమ్మకం కలిగింది. స్వామి ఇంటర్వ్యూ ఇచ్చాడు. ఆ ఇంటర్వ్యూలో వాళ్ళ పర్సనల్ ప్రాబ్లమ్స్ వాళ్ళు షేర్ చేసుకున్నారు.
அந்த சந்திப்பில் மதுரோ தனது பிரச்சனைகளை பாபாவிடம் பகிர்ந்தார்.
స్వామి అంతా వాళ్ళకు నా ప్రాబ్లం క్లియర్ చేసిన తర్వాత నమ్మినాడు.
பாபா அவரது பிரச்சனைகளை தீர்த்து வைத்ததால் அவர் பாபாவை நம்பத் தொடங்கினார்.
అని ఆయన నమ్మిన అప్పటి నుంచి ప్రతి సంవత్సరము త్రీ ఫోర్ ఇయర్స్కి ఒకసారి పుట్టపర్తికి వచ్చి దర్శనం చేసుకోవడం.
அப்போதிலிருந்து இரண்டாயிரத்தி பதினொன்று வரை மூன்று நான்கு வருடங்களுக்கு ஒருமுறை அவர் புட்டபர்த்திக்கு வருவார்.
ఇప్పుడు రీసెంట్లీ ఉపాధ్యక్షురాలు లేడీ అయింది.
தற்போது வெனிசுவேலாவின் அதிபராக உள்ள டெல்சியும் இரண்டு வருடங்களுக்கு முன்னர் புட்டபர்த்திக்கு வருகை தந்துள்ளார்.
ఆమె కూడా స్వామి డివోటీని. ఆమె రీసెంట్లీ కూడా పుట్టపర్తికి ఎవ్రీ ఇయర్ ఓ టూ ఇయర్స్ బ్యాక్ వచ్చారు.
My first approach to Sai Baba was through the, the idea of service to the other people.
சாய்பாபாவிடம் இருந்துதான் நான் மக்களுக்கு சேவை செய்ய கற்றுக்கொண்டேன். என் வாழ்க்கையின் எல்லா தருணங்களிலும் பாபா என்னுடன் இருந்திருக்கிறார்.
I think something's going to happen or happen, happened, Baba was there.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் சத்யநாராயண ராஜுவாக பிறந்த Sri Sathya Sai Baba தனது பதினான்கு வயதில் தன்னை பத்தொன்பதாம் நூற்றாண்டின் புகழ்பெற்ற இந்து மற்றும் முஸ்லிம் சாமியார் ஷீரடி சாய்பாபாவின் மறுபிறவியாக அறிவித்தார். சாய்பாபாவிடம் அற்புத சக்தி இருப்பதாக அவரது பக்தர்கள் நம்பினர். இந்தியா மட்டுமின்றி வெளிநாடுகளில் இருந்தும் பக்தர்கள் குவிந்தனர். அதே நேரம் சாய்பாபாவிடம் எந்த அற்புத சக்தியும் இல்லை என்றும் போலியான தந்திரங்களை பயன்படுத்துவதாகவும் பகுத்தறிவாளர்கள் விமர்சித்தனர். விமர்சனங்கள் பல இருந்தாலும் வானொலி, பத்திரிகைகள் மற்றும் தொலைக்காட்சிகளின் உதவியுடன் சாய்பாபா உலகம் முழுவதும் உள்ள பக்தர்களை ஈர்த்தார்.
And here there were, at that time, in the nineties, there, there were, uh,
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் பாபாவை காண இத்தாலியர்கள், அமெரிக்கர்கள், ஜெர்மானியர்கள் என ஆயிரக்கணக்கான வெளிநாட்டினர்கள் ஆசிரமத்திற்கு வருவார்கள். அதை பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது.
you know, and, uh, I was, I was really surprised. Okay?
I'm from Japan and my name is Shuna.
நான் ஜப்பானிலிருந்து வருகிறேன். என் பெயர் ஷூனா. ஜப்பானில் இருபது முப்பது வருடங்களுக்கு முன்னால் சாய்பாபா மிகவும் பிரபலமாக இருந்தார். அப்போது சாய்பாபா தொலைக்காட்சியில் வரும்போது எனது பாட்டி அவரை பற்றி தெரிந்து கொண்டு இந்தியாவுக்கு வந்தார்.
T V Sai Baba. So she know and came here.
இரண்டாயிரத்தி பதினொன்றில் சாய்பாபா எண்பத்தி நான்கு வயதில் இறந்தபோது மதுரோ வெனிசுவேலா அரசாங்கத்திடம் அதிகாரப்பூர்வ இரங்கல் தீர்மானத்தை வெளியிடச் செய்து தேசிய துக்க நாளாகவும் அறிவித்தார். அதேபோல கடந்த நவம்பரில் சாய்பாபாவின் நூறாவது பிறந்த நாளின் போது வெனிசுவேலா தலைவர் Nicolas Maduro அவரை வாழ்த்தி தனது முகநூல் பக்கத்தில் கருத்து ஒன்றையும் பதிவிட்டிருந்தார். சாய்பாபாவின் மறைவுக்கு பிறகு புட்டபர்த்தியில் பக்தர்களின் கூட்டம் படிப்படியாக குறைந்தது. ஆனால் பலர் இன்னும் சாய்பாபாவின் மறுபிறவிக்காக காத்திருப்பதாகவும் இன்றும் தினசரி அற்புதங்களால் தனது பக்தர்களை அவர் ஆசிர்வதிக்கிறார் என்றும் ஒரு சிலர் நம்புகின்றனர்.
After two thousand లెవెన్లో కొద్దిగా డల్ అయింది.
இரண்டாயிரத்தி பதினொன்னில் பாபாவின் மறைவிற்கு பிறகு ஆசிரம செயல்பாடுகள் மந்தமடைந்தன.
డివోటీస్ ఒక కన్ఫ్యూజన్, స్వామి లేరు ఇక్కడ ఏం చేయాలని.
பக்தர்களிடையே ஒருவித குழப்பமும் அடுத்தது என்ன என்ற நிச்சயமற்ற சூழலும் நிலவியது.
But slowly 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 pickuped. Now okay, everything okay, hospital running, education running, devotees coming.
இருப்பினும் காலப்போக்கில் நிலைமை படிப்படியாக சீரடைய தொடங்கியது. தற்போது பக்தர்கள் மீண்டும் பெருமளவில் வரத் தொடங்கியுள்ளனர்.
Recently Swami hundred birthday జరిగింది, గ్రాండ్గా జరిగింది.
சமீபத்தில் புட்டபர்த்தியில் பாபாவின் நூறாவது பிறந்தநாள் விழா மிக விமரிசையாக கொண்டாடப்பட்டது.
ప్రైమ్ మినిస్టర్ నరేంద్ర మోడీ వచ్చారు, గవర్నర్ వచ్చాడు, వైస్ ప్రెసిడెంట్ ప్రెసిడెంట్ అందరూ వచ్చారు.
இப்போது அனைத்தும் மீண்டும் பழையபடி சுமூக நிலைக்கு திரும்பியுள்ளன.
Now days okay, everything okay, going on.